சென்னை வளசரவாக்கம், காரம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் பாலியல் தொழில் நடத்தப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து வளசரவாக்கம் காவல் ஆய்வாளர் தலைமையிலான குழுவினர் தீவிரமான சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ராஜேஸ்வரி நகர் இரண்டாவது தெருவில் உள்ள ஒரு வீட்டை கண்காணித்த போது அங்கு சந்தேகத்திற்கு இடமான வகையில் சிலர் வந்து செல்வதும் பெண்கள் இருப்பதும் தெரியவந்தது. இதனால் அங்கு சென்று சோதனை நடத்திய பெண் போலீசார் பாலியல் தொழில் நடைபெறுவதை உறுதியும் செய்தனர். இதைத் தொடர்ந்து பெண்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய கஸ்தூரி என்ற ஐம்பத்தி மூணு வயது பெண்ணையும் போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து ஒரு செல்போனும் பறிமுதல் செய்யப்பட்டது. அத்துடன் அந்த இடத்திலிருந்து மூன்று பெண்களும் மீட்கப்பட்டுள்ளனர். சென்னைக்கு வேலை தேடி வரும் இளம் பெண்களிடம் வேலை வாங்கி தருவதாக அழைத்துச் சென்று கட்டாயப்படுத்தி அவர்களை பாலியல் தொழிலில் கஸ்தூரி ஈடுபடுத்தியதும் விசாரணையில் தெரியவந்தது. கைது செய்யப்பட்ட கஸ்தூரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட மூன்று பெண்களும் அரசு மகளிர் காப்பகத்தில் ஒப்படைத்துள்ளனர்.